அண்ணா திராவிடத்தில் பயணிக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் ஈவே ராமசாமி திராவிடத்தில் பயணிக்க ஆரம்பித்தது. அதுக்கு தான் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவினுடைய திராவிடம் எதுவோ அந்த திராவிடத்தை வளர்ப்பதற்கான ஒரு முன்னேற்ற கழகம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிடம் வேறு, ஈவேரா திராவிடம் வேறு. இது ஒரு தனியாக பஸ் ஸ்டாண்ட் மாஃபியான்னு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கே என் நேரு தான் அதுக்கு ஹெட்டு, பஸ் ஸ்டாண்ட் மாஃபியா. அவர் என்ன பண்ணுவாருன்னா போய் ஒரு நூறு ஏக்கர் நிலம் வாங்கிடுவாங்க. திருச்சியில் பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் பாருங்கள், இப்போ அடுத்து உளுந்தூர்பேட்டையில் பாருங்கள். ஊருக்கும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு சம்மந்தமே இருக்காது. நீங்கள் கிளாம்பாக்கம் வந்தப்போ கலாச்சாங்க, எல்லாம் மீம்ஸ் போட்டாங்க. எல்லா ஊருக்காரனும் மெட்ராஸ் போகிறதுக்கு பஸ் ஏறுவான், மெட்ராஸ்காரன் மட்டும்தான் ஊருக்கு வெளியூருக்கு போகிறதுக்கே அவன் ஊருக்கு போய் வேறு ஊருக்கு போய் பஸ் ஏறணும்னு சொல்லி கலாச்சாங்க. ஓ, மெட்ராஸ் மட்டும் கலாய்க்கிறீங்களா, இருக்குடா எல்லா ஊரையும் அப்படி மாத்துறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் மூன்று நதிகள் என்பது இயற்கை வடிகால். இது இல்லாமல் இந்த மூன்று நதிகளையும் இணைப்பதற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் வேற இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சாக்கடை ஆக்கி. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த சாக்கடை ஏன் இங்கே சென்னை மாநகரத்தில் மேனேஜ் ஆகலை? செங்கார சென்னை, வெள்ளைப்பூண்டு சென்னை, வெங்காய சென்னை எல்லாம் போட்டாங்க. இவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்த காலத்திலிருந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த மனிதர் பிரதமராக ஆக வேண்டியது. நேரு அவர்கள் காந்தியோட சாய்ஸ், நேச்சுரல் சாய்ஸ் வந்து பட்டேல். இந்த தேசம் பல வரலாற்று வாய்ப்புகளை இழந்து கொண்டே வந்தது. என்ன சாபமோ தெரியல நம்ம நாட்டுக்கு. திராவிடம் என்கிற தத்துவம் தமிழர்களை ஏமாற்றுகிறது, அதனால் நாம் தமிழர்கள் என்று தமிழ் தேசிய தத்துவம், இப்ப பேச போற தமிழ் தேசிய தத்துவத்திற்கு முன்னோடியாக தமிழ் தேசிய தத்துவம் நான் சொல்றது ஆதித்தனார் அவருடைய காலத்தில். இதெல்லாம் பேசப்படுவதற்கு முன்பாக தமிழர்கள் பேசிய ஒரே தத்துவம் தேசியம் தானே. இங்க இருந்துகிட்டு இமயமலையில் இருக்கிற ஒரு உயிரினத்தை பத்தி திருவள்ளுவர் ஏன் பேசுறாரு? இதுதான் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாடு. ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்குமான சுதந்திர போராட்டத்திற்குமான ஆரம்ப புள்ளி தமிழகம், தமிழக மண். ஆகையால தேசிய ஒருமைப்பாட்டு தினம் தமிழகத்தில் கொண்டாடப்படுவதுதான் மிகவும் பொருத்தமானது, சிறப்பானது.
இளைய பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு குறித்து நம்மகிட்ட பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னா தமிழ்நாடு பாஜகவின் மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள். அவரோட தான் பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Vijay யோடைய இந்த ஸ்டாம்பிட் விவகாரம் பாத்தீங்க இல்லையா, அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு மனநிலைமையை இப்ப Vijay பக்கம் தப்பே இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை வந்து பாஜகவும் அதிமுகவும் எடுக்கு.
ஏன் யார் சொன்னா? நீங்க என்னுடைய இன்டர்வியூலாம் போய் பாருங்க, நான் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கேன். Vijay பண்ண தப்பு என்ன, திமுக பண்ண தப்பு என்ன. இதுல என்ன நீங்க பண்ணீங்கன்னா, Vijay மேல மட்டுமே மொத்த பழியும் தூக்கி போட்டுட்டு Vijay செய்த தவறுகளை மட்டுமே பேசிட்டு திமுக பண்ண தப்ப மக்கள்கிட்ட ம காட்ட விடாம மடைமாற்ற முயற்சி பண்ணீங்க. அப்ப களத்துல நின்னாங்க, இல்ல திமுக இதுல பண்ணது தப்பு. ஏன் திமுக பண்ணது தப்புன்னா, இது ஒரு தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சி அதிமுக. ஒரு போலீஸுடைய மோடஸ் ஆப்ரண்டி எப்படி இருக்கும், ஒரு கூட்டத்துக்கு எப்படி பர்மிஷன் கொடுப்பாங்க, போலீஸ் எப்படி செயல்படுவாங்க, லோக்கல் பாடி அஃபீஷியல்ஸ் எப்படி செல் செயல்படுவாங்க, எல்லாமே தெரியும். இவங்களை விட்டா போய் அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்கும் என்று தெரிந்தே நீங்கள் இதை அனுமதித்திருக்கிறீர்கள்.
ஏன்னா எங்களுக்கு பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். அதனால நாங்கள் என்ன சொன்னோம், நாங்கள் நடத்துகிற மீட்டிங் அதிகம். எங்கள் முருக பக்தர்கள் மாநாடு ஆறு லட்சம் பேர் திரண்டாங்க. போலீஸ் எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துருந்தாங்க, கம்மியான போலீஸ். அவங்களுக்கு கூட நாங்கள் தான் சாப்பாடு கொடுத்தோம். இந்தாங்க சார் வெஜிடபிள் பிரியாணி போய் சாப்பிடுங்க சார், இந்தாங்க சார் தண்ணி, ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துருந்தாங்க. நாங்கள் வாலண்டியர்ஸ் வச்சு நாங்கள் நடத்துகிறோம். எங்களுக்கு அனுபவம் அதிகம், லட்சக்கணக்கான கூட்டத்தை மேனேஜ் பண்ணி. அதிமுக இந்த தமிழகத்தை ஆண்ட நீண்ட நாட்கள் ஆண்ட ஒரு கட்சி. உங்களை மாதிரி கூட்டணியில் இல்லை, தனியாக நின்னே ஜெயிச்ச கட்சி.
அவர் உங்களை வந்து ஐடியாலஜிக்கல் எனிமின்னு சொன்னனால ஆதரவு கரம் நீட்டி அவரை உங்க பக்கம் இழுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பயன்படுத்துறீங்க.
இல்லை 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 நான் என்ன சொல்றேன்,
ஏன்னா இந்த ஒரு மாசம் கழிச்சும் எங்களோட ஸ்டாண்ட் அதுதான், பாஜக எங்களோட ஐடியாலஜிக்கல் எனிமி தான் அப்படிங்கிறாங்க.
சரி இப்போ திமுக இல்லைங்க.
இன்னைக்கு எஸ்ஐஆரையும் எதுக்குறாங்க.
இப்போ இப்போ நான் என்ன கேட்குறேன், திமுக செய்த தவறை நாங்கள் பேச வேண்டுமா வேண்டாமா?
ம் பேசணும் தான்.
பேசணும் தானே. அப்போ விட்டுருங்க, நாங்கள் பேசிக்கிறோம். நீங்கள் வந்து நாங்கள் திமுக செஞ்சதை பேசாமல் இருக்கணுன்றதுக்காக நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிவிட்டு, சார் நீங்கள் Vijay க்கு ஆதரவு குறை நீட்டுறீங்களா, ஆதரவு கால் நீட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் இல்லை. திமுக செஞ்ச தப்பை நாங்கள் பேசி தான் தீருவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? BJP யும் அதிமுகவும் ஜெல்லாயிடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க, ஜெல் ஆயிட்டாங்க. ஜெல்லானது வெளில தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்க, வெளில மக்களுக்கெல்லாம் நல்லா தெரியுது. இப்போ நீங்கள் போய் யார்கிட்ட வேணால் மக்கள்கிட்ட கேளுங்க, அதிமுகவும் BJP யும் ஒன்றா இருக்கப்பா? ஆமாம் ஒன்றா இருக்கு.
இந்த ஒன்னா இருக்குன்றதுக்கு சேர்த்து நான் இன்னொன்னு கேட்கணும்.
இன்னொன்று, கிளைக்கு கிளை அளவில் ஒருங்கிணைந்துட்டாங்க.
முன்னாடி வந்து பாஜக அதிமுக விழுங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழக பாஜகவை அதிமுக விழுங்குதா அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சென்ற வாரம் அந்த மீட்டிங்ல அதிமுக கொடி போட்ட கார்ல போறாரு. சோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக கொடி போட்ட காரில் போல, அதிமுக அவருடைய அதிமுக காரருடைய காரில் போறாரு.
களத்துல போய் மக்களை சந்திக்கிறதுக்கு.
தாங்க களத்தில் போய் மக்களை சந்திக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு வாகனம் இருக்கிறது. அந்த வாகனத்திற்கு செல்லுவதற்கு அதிமுக காரருடைய காரில் போறாரு. ஏங்க BJP காரங்க அதிமுக காரில் போகக்கூடாதா?
ம் இல்ல போலாம், அவங்களும் போவாங்களா?
அதிமுக காரங்க BJP காரில் வரக்கூடாதா?
கார்ல வருவாங்களா? ஆ
ஏன் வரமாட்டாங்க? ஏன் நேற்று வந்தார் என் கூட ஒருத்தர், பேர் சொல்லணுமா?
ம் ம்
வேணாம்ல, நான் முக்கியமான ஆள் வந்தாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேங்க, நீங்கள் தான் ஒரு பக்கம் ரோட்டில் போய் உட்காந்துட்டு சார் ஜெல்லெல்லாம் ஆகலை சார், ஜெல்லெல்லாம் ஆகலை சாருங்கிறீங்க. இவங்க தாயா பிள்ளையா பழகி அவங்க எங்கள் காரில் வராங்க, நாங்கள் அவங்க காரில் போகிறோம். அதை பார்த்துட்டா இல்லை சார் வீங்கிடுமோ அப்படிங்கிறீங்க. ஏதாவது ஒரு பக்கமாக இருந்தீங்கன்னா தான் மக்கள் உங்களுடைய நரேட்டிவை நம்புவாங்க. இப்போ என்ன, இந்த இரண்டு கட்சிகளுமே நேச்சுரல் அலையன்ஸ், ஐடியாலஜிக்கலாக எந்த கன்ஃப்ளிக்ட்டும் கிடையாது, நேச்சுரல் அலையன்ஸ். அண்ணாதுரை பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன்னு சொன்னார். ஈவேரா திராவிடம் வேறு, அண்ணா திராவிடம் வேறு. ஒன்றே குலம் ஒருவனே.
அப்ப நீங்க அதிமுக திராவிட கட்சியாவே பாக்கலையா?
அண்ணா திராவிடம் வேறு, ஈவேரா திராவிடம் வேறு.
ம் ம் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு நம்ம பல காலமா பேசுறோம் இல்லையா?
அண்ணா திமுக
சோ அப்ப நீங்க
நான் நீங்கள் தமிழக தமிழக அரசியல் வரலாற்றை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
திராவிடர் கழகம் என்கிற ஒரு அமைப்பு ஈவே ராமசாமி அவர்களுடைய தலைமையில இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த அமைப்பையும் ஈவே ராமசாமி என்கிற தலைமையையும் பிடிக்காமல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அரசியல் கட்சியை அண்ணாதுரை அவர்கள் ஆரம்பிக்கிறார். அதுல திராவிடர் கழகம் இரு, இது திராவிட முன்னேற்ற கழகம். அது இனவாதம், இது இடவாதம். பனகல் பார்க் மீட்டிங்ல அண்ணாதுரையை அறிவிக்கிறார். திராவிடர் கழகத்துல பிராமணர்கள்லாம் சேர முடியாது, அதுல ஜாதி பார்த்தா சேர்த்துப்பாங்க. இங்கே யார் வேணா சேரலாம், போச்சுங்களா? இது வந்து இடவாதம் என்பதை அண்ணாதுரை அறிவிக்கிறார். ஒன்று, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற பட்டினத்தாருடைய பாடலை எடுத்துக்கிறார். ஒன்றே குலம் சரி, ஒருவனே தேவன்னா என்ன அர்த்தம்? அப்ப கடவுள் மறுப்பு அங்க இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இதைத்தான் அண்ணா அண்ணா வந்து திமுகவினுடைய கொள்கையாகவே அறிவிச்சார். தமிழகத்தினுடைய கெட்ட நேரம் ரெண்டு வருஷத்துல அண்ணாதுரை அவர்கள் கேன்சர்ல மறைஞ்சிடுறாரு. திமுகவை எம்ஜிஆர் அவர்களுடைய ஆதரவோடு கருணாநிதி கைப்பற்றார். கருணாநிதி கைப்பற்றிய பிறகு முழுமையாக அண்ணா திராவிடத்தில் பயணிக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் ஈவே ராமசாமி திராவிடத்தில் பயணிக்க ஆரம்பித்தது. அதுக்கு தான் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவினுடைய திராவிடம் எதுவோ அந்த திராவிடத்தை வளர்ப்பதற்கான ஒரு முன்னேற்ற கழகம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிடம் வேறு, ஈவேரா திராவிடம் வேறு. புரியுதுங்களா? இப்ப திராவிட கட்சி இது அண்ணா திராவிடம் என்பது BJP யோட கொள்கைக்கு. நீங்க சார் உங்க கொள்கைன்றது வேற. நீங்க நாங்க என்ன இப்ப திமுக பார்த்து நாங்க என்னென்னலாம் சொல்றோம், கொள்கை அளவில் சொல்றேன். நீங்க ஊழல், கிட்னி திருடு, மலையை குடஞ்சி விற்கிறது, ஆற்று மணலை திருடி விற்கிறது, இப்போ இப்போ வேலைக்கு பணம் வாங்குறது, இதெல்லாம் உலக அளவில் எல்லா கொள்கையில் இருக்கணும் எதிர்ப்பாங்க. திராவிட கொள்கையில் இருக்கணுமே மனசாட்சி இருந்தால் எதிர்த்து தான் ஆகணும். நாங்கள் கொள்கை அளவில் எதை எதெல்லாம் முரண்படுகிறோமோ அந்த முரண்பாடுகள் எங்களுக்கு அண்ணா திமுகவோட இல்லை தானே. நீங்களே அண்ணா திராவிடத்தில் வழியில பயணிக்க வேண்டிய ஆளுங்க தான். நீங்கள் தான் ஈவேரா திராவிடத்துக்கு போயிட்டீங்க. இதுதானே வரலாற்று உண்மை. நேச்சுரல் அலையன்ஸ் அது.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பத்தி நீங்க நிறைய பேசியிருக்கீங்க. இப்போ வந்து பிரிகேடுன்ற ஒரு குரூப் கம்பெனிக்கு வந்து அதை வந்து பிளாட் போட்டு விற்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கு? இதை டினை பண்றாங்க, அந்த மாதிரி கொடுக்கவே இல்லை, இது மாதிரியான ஒரு ஃபேக் நேரட்டிவை செட் பண்ணி பண்றாங்க அப்படின்னு.
இல்லைங்க, அது வந்து அந்த விஷயத்தை அறப்போர் இயக்கம் தான் முதல்ல வந்து வெளியில சொன்னாங்க.
ஆமா, எடுத்திருக்காங்க.
அறப்போர் இயக்கம் அந்த விஷயத்தை வெளியில் சொல்லும் பொழுதே அதை வெறும் வெறும் குற்றச்சாட்டாகவோ அல்லது அவதூறாகவோ அவங்க சொல்லலை. மிக தெளிவான ஆதாரங்களோடு சர்வே நம்பர், ராம்சார் சைட்டுங்கிறது எந்தெந்த சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பரில் எந்தெந்த சர்வே நம்பரில் இந்த அது என்ன கம்பெனி அது, பிரிகேடுடைய அந்த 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 ஜேவி அந்த ஜே அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து அவர்கள் உருவாக்குகிற அந்த அந்த ஜேவி சைட் எங்கே வருது, அது எந்தெந்த சர்வேவெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்கிறதுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க.
இல்ல சிஎம்டிஏக்குல நாங்க அப்ரூவல் கொடுக்கல, அந்த பர்டிகுலர் சைட் சொல்றாங்க இல்லையா, அந்த செக்ஷன்
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோகால்டு சர்வே நம்பர் ராம்சாருக்குள்ள வரல, வெளியில வருது அப்படின்னு சொல்றாங்க.
ம் வரல அப்படின்னு சொல்றாங்க.
அதைத்தான் அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டாகவே முன்வைத்தது. நட்ட நடுவுல தெல்ல தெளிவாக நடுவில் இருக்கிற ஒரு நிலப்பகுதியை நீங்க வந்து ராம்சாருக்கு அருகில் இருக்கிற நிலம் என்று நீங்க வந்து சர்டிஃபை பண்ணி அதுல வந்து நீங்க வந்து அந்த பில்டிங் அவ்வளோ பெரிய மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்க்கு நீங்க வந்து அனுமதி கொடுக்குறீங்க. இது மிகப்பெரிய அப்பட்டமான விதிமீறல்.
இதுக்கு பப்ளிக் என்ன மாதிரியான அவேர்னஸ் இருக்கும்? ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போரூர்ல கூட பார்த்திருக்கோம், ஒரு பில்டிங் கட்டி சரிஞ்சு விழுந்து இந்த மாதிரியான இஷ்யூலாம் இருக்கு. குறிப்பா இந்த சதுப்பு நிலத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்றது. அந்த பகுதிகளில் மழை வந்தா எவ்வளோ வெள்ளம் வருது, இது மாதிரிலாம் நிறைய இருக்கு. பட் பப்ளிக் என்ன மாதிரியான அவேர்னஸ் இருக்கணும், இந்த மாதிரியான இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்றோம் இல்ல பண்றோம் வைக்கிறோம் அப்படின்னு?
இல்லை இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறவங்கன்றது ஒரு சாரார். இயற்கையை வந்து நம்ம கரிசனமே இல்லாமல் அழிச்சிட்டோம். நீங்கள் சென்னை வந்து பார்த்திங்கன்னா நதிகளின் நகரம், மூன்று நதிகள் ஓடுகிற ஒரு முக்கியமான ஒரு நகரம் இந்தியாவிலேயே சென்னை மட்டும்தான். நீங்கள் வந்து கொசஸ்தலை, அடையாறு, கூவம். கூவம் வந்து ஏதோ நாற்றம் எடுக்கிற ஒரு பகுதி நாமளே சொல். நீங்கள் கூவங்கிறது ஒரு சுத்தமான ஒரு ஆறு.
இதுதான் பல காலமா எல்லாருமே சொல்லிட்டு
அந்த ஆறை நீ நாமெல்லாம் சேர்ந்து சாக்கடை ஆகிட்டு கூவம் மாதிரி நாற்றம் அடிக்குதுன்னு ஓமை காட்டுறோம்.
ம்
அதை விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது. அதுபோல் ஒரு சதுப்பு நில காடு, சதுப்பு நில காடு உருவாக்கவே முடியாது. அது இயற்கையினுடைய அருட்கொடை, பல்லுயிர் பெருக்கத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை தான் சதுப்பு நில காடு. இந்திய தேசம் முழுவதும் வெகு சிலவே இருக்கிற ஒரு சதுப்பு நில காடு என்கிற ஒரு இயற்கையினுடைய அருட்கொடை நமக்கு கொடுக்கப்பட்டது. அதை என்ன பண்ணிட்டோம்? காலி குப்பை கொட்டி அழிச்சோம். அதை விட கொடூரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. எல்லா பல நாடுகளில் குப்பையிலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இங்கேயுமே குப்பையை நீங்கள் பிரித்தெடுத்து உரமாகவோ இல்லை ப்ராசஸிங் யூனிட்டாகவோ போட்டு பல விதத்தில் பண்ணுங்கன்னு சொல்லி மத்திய அரசு பல்லாயிரக்கணக்கில் கோடி கோடிக்கணக்கில் நிதியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. எல்லாத்தையும் வாங்கி இவங்க குப்பை தொட்டியில் போட்டாங்க. நீங்கள் பாதாள சாக்கடை சாக்கடை திட்டங்கள் சிறு நகரங்களில் கூட செயல்படுத்தப்பட்டுச்சு. திமுக வந்ததுக்கப்புறம் அது எல்லாமே கிடப்பில் போடப்பட்டுச்சு. நுண் உரங்கள் தயாரிக்கிற மையங்கள் குப்பையை ப்ராசஸ் பண்ணி நுண் உரங்களாக தயாரித்து கிலோ ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு அதிமுக பீரியடில் கொடுத்துட்டு இருந்தாங்க. Central government fund. இவங்க வந்த உடனே எல்லாத்தையும் நிப்பாட்டி கொண்டு போய் ஆற்றுல கொட்டுறது, குளத்துல கொட்டுறது, குளத்தை கொட்டி நிறவுறது. இப்போ பண்டு இதில் அரியலூரில் அரியலூரில் ஒரு கிராமத்தில் முழுசாக கழிவுகள் கொட்டப்பட்டு மழையில் நாத்தம் எடுத்து அந்த குளத்தோட தண்ணியை வந்து எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் காட்டினார் மக்கள்கிட்ட. இப்படிப்பட்ட ஒரு மோசமான இயற்கை மீது தொடுத்திருக்கிற ஒரு பெரும் போரை திமுக நிகழ்த்தி கொண்டிருக்கு. என்ன பணத்தாசை சொல்கிறீங்களா? இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் புரியாதா? அந்த பில்டிங் உள்ளே போவாதா? இன்வெஸ்ட் பண்ணுறவன் ஏன் அதெல்லாம் யோசிக்கிறான்?
அவன் என்ன அங்கே அது ஒரு வீடு தானே அவனுக்கு, அந்த வீட்டில் அவன் வாழ போகிறானா? புரியுதுங்களா? எல்லாமே அப்படி கிடையாது. அவங்க வாங்குவாங்க, இப்போ விற்பாங்க, இல்லை யாராவது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கவங்க அதை வாங்குவாங்க. இது எல்லாமே இப்போ ஒரு நடுத்தர குடும்பத்தில் ஃபஸ்ட் டைம் வீடு வாங்குறாங்க சார், வேளச்சேரியில் இல்லை சதுப்பு நில பகுதிகளில் போய் அவர் ஏன் சார் வீடு வாங்கினார்? அவங்க ஏன் வீடு வாங்கினாங்கன்னா, இந்த இடத்துல பத்து மாடி பில்டிங்க்கு அப்ரூவ் கிடைச்சிருக்குன்னா ஒருவேளை இது சதுப்பு நில பகுதி இல்லையோ என்னமோ, கவர்மெண்ட்டே அப்ரூவல் கொடுத்துருக்குது, கவர்மெண்ட்டை மக்கள் நம்புகிறாங்க. அரசு எந்திரம் இந்த விஷயத்தை அனுமதித்து இருக்கிறது. இதுக்கு தானே அரசு எந்திரம்னு ஒன்று இருக்குது, இதுக்கு தானே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் காற்றுல விட்டுருவீங்க, பறக்க விடுவீங்க. இப்போ உளுந்தூர்பேட்டையில் பஸ் ஸ்டாண்டு ஊருக்கு பக்கத்துலேயே மிகப்பெரிய அளவில் நிலங்கள் இருக்கிறது, ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட நிலங்கள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட்டாங்க. ஊரை தாண்டி ஏதோ ஒரு ஊர், இப்போ ஒரு கிராமத்தில் ஒரு மூலையில் நீர்நிலை ஓடை பகுதிகளெல்லாம் அழிச்சிட்டு அங்கே கொண்டு வராங்க. காரணம் என்ன? சுற்றி திமுக காரங்க ஐம்பது ஏக்கர் நிலம் வாங்கி வச்சிருக்காங்க. இது ஒரு தனியாக பஸ் ஸ்டாண்டு மாஃபியான்னு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கே நேரு தான் அதுக்கு ஹெட்டு, பஸ் ஸ்டாண்ட் மாஃபியா. அவர் என்ன பண்ணுவாருன்னா போய் ஒரு நூறு ஏக்கர் நிலம் வாங்கிடுவாங்க. திருச்சியில் பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் பாருங்கள், இப்போ அடுத்து உளுந்தூர்பேட்டையில் பாருங்கள். ஊருக்கும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் கிளாம்பாக்கம் வந்தப்போ கலாச்சாங்க, எல்லாம் மீம்ஸ் போட்டாங்க. எல்லா ஊருக்காரனும் மெட்ராஸ் போகிறதுக்கு பஸ் ஏறுவான், மெட்ராஸ்காரன் மட்டும்தான் ஊருக்கு வெளியூருக்கு போகிறதுக்கே அவன் ஊருக்கு போய் வேறு ஊருக்கு போய் பஸ் ஏறணும்னு சொல்லி கலாச்சாங்க. ஓ, மெட்ராஸ் மட்டும் கலாய்க்கிறீங்களா, இருக்குடா எல்லா ஊரையும் அப்படி மாத்துறேன்னு சொல்லிட்டு திருச்சியில் பஸ் ஸ்டாண்டு திருச்சியில் இல்லை, கள்ளக்குறிச்சியில் பஸ் ஸ்டாண்டு கள்ளக்குறிச்சியில் இல்லை, இப்போ உளுந்தூர்பேட்டையில் உளுந்தூர்பேட்டைக்கு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு ஊரில் வருது. இப்படிப்பட்ட ஒரு மாஃபியா ப இதில் என்னென்னா, விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு முழுசாக ஏரியை நிறவிட்டு கட்டினாங்க karunanidhi அவர்களுடைய ஆட்சி காலத்தில். இன்னைக்கு கொஞ்சமாக மழை பெஞ்சாலும் விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு மிதந்துட்டு தான் இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கிற சதுப்பு நில பகுதிகள் எவ்வளோ வாட்டரை அதை இன்டேக் பண்ணி தனக்குள்ளே வச்சுக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதை அப்படியே நீங்கள் போட்டு நிறவுறீங்க அப்படின்னு சொன்னால் சென்னை மாநகரம் முழுவதுமே வாழ தகுதியற்ற பகுதியாக மாறிவிடும். நீங்கள் வட சென்னையில் என்ன பிரச்சனை, கொசஸ்தலையாரை சுற்றி நீங்கள் நிறைய ஃபேக்ட்ரிஸ் அனுமதிச்சிங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த வேஸ்டேஜ் எல்லாத்தையும் அந்த ஆற்றுல கலந்தாங்க. அது என்ன பண்ணுச்சுன்னா அந்த கழிமுக பகுதி மேட்டு பகுதியாக மாறிடுச்சு. அங்கே இருந்த நண்டு கிண்டு மீன் எறா கிரா எல்லாம் செத்து போச்சு. இப்போ என்னென்னா தண்ணி கரெக்டாக போய் கடலுக்குள்ளே சேர மாட்டேங்குது. நீங்கள் மூன்று நதிகள் என்பது இயற்கை வடிகால். இது இல்லாமல் இந்த மூன்று நதிகளையும் இணைப்பதற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் வேற இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சாக்கடை ஆக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த சாக்கடை ஏன் இங்கே சென்னை மாநகரத்தில் மேனேஜ் ஆகலை? செங்கார சென்னை, வெள்ளைப்பூண்டு சென்னை, வெங்காய சென்னை எல்லாம் போட்டாங்க. இவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்த காலத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கார், கூத்தை சுத்தம் பண்ண போகிறோம். அவங்க அப்பா வந்து சொன்னார், கூத்தை சுத்தம் பண்ண போகிறேன், அப்புறம் தான் முதல்ல இருக்குன்னு சொல்லி வெளில வந்துட்டோம். முதல்ல இருக்கிற பல நதிகள் இந்த தேசத்தில் சுத்தம் செய்யப்பட்டது.
கூவத்தில் முதல்ல இருக்குன்றது ஒரு காரணமே இல்லை. சொல்கிறது புரியல. முதல்ல இருக்கிற நதிகளே இங்கே சுத்தம் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் இது சுத்தமாக நீங்கள் என்ன பண்ணுறோன்னா, நம்ம எல்லாத்துக்கும் இதற்கு உண்டான விழிப்புணர்வு வேண்டும். நீங்கள் ஆட்சியாளர்களை பார்த்து நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் இதெல்லாம் வந்து என்னன்னா அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு இந்த நகரத்தை வாழ தகுதியான ஒரு நகரமாக நம்ம விட்டு செல்ல போகிறோமா, இல்லை ஒட்டுமொத்த தமிழ் சென்னையும் வாழ தகுதியற்ற நகரம் என்கிற ஒரு நிலையை நோக்கி செல்லுவதற்கு நாமளே துணையாக இருக்க போகிறோமா? இதுதான் கேள்வி.
என்னோட கடைசி கேள்வி இது. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கோவை பகுதிக்கு வந்திருக்காரு, குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் ஆன பிறகு. அவர் வந்து ஒரு மேடையில சொல்றாரு, முரசொலியை நான் தினமும் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தின உங்க கருத்து?
துணை குடியரசுத் தலைவர் சொல்றாரு, அதை பற்றி நான் எப்படி பேசுறேன்?
ம் முரசொலியை வந்து தினமும் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா முரசொலி பத்தி நீங்க நிறைய பேசுவீங்க.
அரசியல் தலை அரசியலில் இருக்கிற, ஏன்னா இப்போ அவர் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி.
ஸோ ம் ம்
அரசியலில் இருக்கிறவங்க எல்லாமே மோஸ்ட்லி எல்லா பேப்பரும் படிப்பாங்க. ஒரே நாடு பத்திரிகை, ஒரே நாடு பத்திரிகை வீரமணி அவர்கள் வீட்டுக்கு சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஒரே நாடு பத்திரிகை அப்படிங்கிறது BJP யினுடைய அஃபிஷியல் பத்திரிகை, வார இதழ். வீரமணி அவர்களுக்கு போது அவர் படிக்கிறார். என்னன்னா ஆப்போசிட் சைடில் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க நம்மளை பற்றி அப்படி. இப்போ நான் சொல்லிடுறேன் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுயமரியாதை திருமண சட்டத்தை எதிர்த்து நான் வழக்கு போட்டபோது முரசொலியில் என்னை திட்டி karunanidhi அவர்கள் அறிக்கை விடுறார். விடுதலை இதழில் என்னை திட்டி வீரமணி அவர்கள் அறிக்கை விடுறார். நவீன மனு தர்மத்தின் வாரிசு அப்படின்னு சொல்லி என்னை வந்து திட்டுறார். இப்போது என்னை பற்றின விமர்சனங்கள் முரசொலியில் வருகிறது அப்படின்றது ஒரு அரசியல் தலைவராக எனக்கு தெரியணும்னா நான் முரசொலி வாங்கி பார்ப்பேன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அந்த கருத்தை நான் ஏற்றுக்கிறேன்னா ஏற்றுக்கலையான்றது அடுத்த விஷயம். தவிரவும் இப்போ அவர் துணை ஜனாதிபதி. இப்போ அங்கே BJP யில் BJP க்காரராக நீங்கள் அவர் கன்சிடர் பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு இந்த தேசத்தினுடைய உச்சபட்ச பதவி குடியரசுத் தலைவர், அடுத்த துணை குடியரசுத் தலைவர், முக்கியமான ஒரு பதவியில் இருக்காங்க. அவங்க கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி ஒன்று. நீங்கள் கேள்வியாக கேட்கலன்னா நான் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நாளைக்கு வந்து அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி தேசிய ஒருமைப்பாட்டு தினம். இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாடு நீங்கள் உங்களுக்கு தெரியும், சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய பிறந்த தினம்.
பிறந்த தினம்.
கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக BJP வந்ததிலிருந்து தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த மனிதர் பிரதமராக ஆக வேண்டியவர். நேரு அவர்கள் காந்தியோட சாய்ஸ், நேச்சுரல் சாய்ஸ் வந்து பட்டேல், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தேசம் பல வரலாற்று வாய்ப்புகளை இழந்து கொண்டே வந்தது. என்ன சாபமோ தெரியல நம்ம நாட்டுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைக்காம நாற்பத்தஞ்சில் இந்தியன் நேஷனல் ஆர்மி எடுத்துகிட்டு வந்து அட்டாக் பண்ணி அந்தமான் பகுதியை கைப்பற்றி அங்கு இந்திய தேசிய கொடியை பறக்க விட்டு தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வெள்ளையனை ஓடவிட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் போராட்டத்திலேயே நமக்கு சுதந்திரம் கிடைத்திருந்ததுன்னு சொன்னால் இந்திய தேசம் அப்போதுலேருந்தே வல்லரசு தேசம், நம்பர் ஒன் தேசம். அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, பேல் ஹார்பரில் போய் குண்டை போட்டான் ஜப்பான்காரன். அமெரிக்கா அதில் தலையிடலை. செகண்ட் வேர்ல்டு வாரில் அமெரிக்கா வரல. இவங்களா போய் பேல் ஹார்பரில் குண்டு போட்டோன்னா அமெரிக்கா உள்ள வந்துச்சு. அமெரிக்கா உள்ள வந்தோடனே இவங்களுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாச்சு. பிரிட்டிஷ்லாம் எல்லாம் ஒரே டீம் தானே, இவங்கெல்லாம் டவுன் ஆகிட்டாங்க. ஜெர்மனி, சிங்கப்பூர் எல்லாம் டவுன் ஆனவுடனே நமக்கு கொடுத்த அந்த படைகளை வாபஸ் வாங்கிட்டாங்க. இல்லை அப்படின்னு சொன்னான். இல்லை பேல் ஹார்பரில் இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு கொண்டு வந்ததுன்னு சொன்னான். முதல் உலக போர் முடிவுக்கு வந்திருந்தாலும் கூட அதுக்குள்ளே இந்தியன் நேஷனல் ஆர்மி இங்கே வந்து பிரிட்டிஷாரை துரத்தி விட்டுருக்கும். அந்த வரலாற்றை எப்போ நான் வாய்ப்பு அந்த பேல் ஹார்பரில் கொண்டு வந்தது நமக்கான ஒரு தோல்வியாக போச்சு. லால் பகதூர் சாஸ்திரி அவர் ரஷ்யா ரஷ்யாவில் வச்சு கொல்லப்பட்டார் மர்மமான முறையில் தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கைது போடப்பட்டார். அவரை நம்ம இழக்காமல் இருந்தோம்னா மிக மிக ஒரு அருமையான ஒரு பிரதமர். பட்டேல் அவர்கள் வர முடியாமல் போயிடுச்சு. அடுத்த ஒரு வாய்ப்பாக நல்வாய்ப்பாக லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வந்தார். அந்த வாய்ப்பையும் இந்திய தேசம் இழந்துருச்சு. வாஜ்பாய் அவர்கள் ஒரு ஒரு ஆறு வருஷம் அருமையான ஒரு ஆட்சி. தங்க நாற்கர திட்டம்லாம் இந்தியாவில் அப்போல்லாம் யோசிச்சே பார்க்க முடியாதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் மக்கள் மறந்துட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு மெட்ராஸுக்கு வர ரோடே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடு. இப்போல்லாம் அந்த மாதிரி சிங்கிள் ரோட்டில் உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்போ அவ்வளவு அகலமான ரோடு என்பது ஏன் அவ்வளோ பெரிய ரோடு இருக்கிறான்ற மாதிரி இருந்தது பார்க்கும்போது. இன்றைக்கி அந்த ரோடு பத்த மாட்டேங்குது. அப்போது எவ்வளவு தொலைநோக்கு தீர்க்கதரிசி வாஜ்பாய். நீங்கள் வந்து அணுகுண்டு சோதனையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பல விஷயங்களை பண்ணார். ரெண்டாயிரத்தி நாலில் சும்மா சொற்ப இதில் தான் காங்கிரஸ் வந்தாங்க, ஒன்றும் பெரிய பெருவாரியான வெற்றி கிடையாது. வாஜ்பாய் அவர்கள் மறுபடியும் ஒரு முறை வந்திருந்தாருன்னு சொன்னால் இந்த தேசம் அப்பொழுதே ரெண்டாயிரத்தி நாலுலேயே அந்த வாய்ப்பு. இன்றைக்கு ஏதோ நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம், நாம் செஞ்ச புண்ணியம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கார். அப்பேற்பட்ட ஒரு மனிதர் பட்டேல். நம்ம தேசம் அவர் மட்டும் பிரதமராக இருந்திருந்தாருன்னா காஷ்மீர் இந்த இந்த பிரச்சனைக்கே இடம் கிடையாது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு வந்திருக்காது, எல்லாமே நடந்துடும். இந்த சைனா வந்து ஆக்கிரமிப்பு இதெல்லாம் நடந்திருக்காது. அவர் இல்லாமல் இருந்திருந்தார் ஹைதராபாத் இன்னைக்கு நம்மகிட்ட இருந்திருக்காரு. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இந்த தேசிய ஒருமைப்பாட்டு தினம் தேசம் முழுவதும் கொண்டாடப்பட்டாலும் கூட தமிழகத்தில் கொண்டாடப்படுவது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஏன்? திராவிடம் என்கிற ஒரு தத்துவம் இங்கே பேசப்படுவதற்கு முன்பாக திராவிடம் என்கிற தத்துவம் தமிழர்களை ஏமாற்றுகிறது, அதனால் நாம் தமிழர்கள் என்று தமிழ் தேசிய தத்துவம், இப்ப பேசப்படுற தமிழ் தேசிய தத்துவத்திற்கு முன்னோடியாக தமிழ் தேசிய தத்துவம் நான் சொல்றது ஆதித்தனார் அவருடைய காலத்துல, இதெல்லாம் பேசப்படுவதற்கு முன்பாக தமிழர்கள் பேசிய ஒரே தத்துவம் தேசியம் தானே. இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, வ உ சி, பாரதி, காமராஜர் எல்லாம் சொன்னீங்க. இவங்க இந்த மூணு பேரை எடுத்துக்கோங்க. இந்த மூணு பேருடைய தத்துவம் என்ன? இன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பிறந்த நாள், அவரை சேர்த்துக்கோங்க. இந்த நாலு பேர் இவங்களுடைய தத்துவம் என்ன?
தேசியம்.
அவ்வளோதானே.
இங்க புறநானூற்று பாடல் என்ன சொல்லுது? தென்குமரி வட வட வடபெருங்கல் குணக்குட கடலா இல்லை. இன்றைய இந்திய தேசத்தினுடைய எல்லை அன்னைக்கு சொல்லுது. கொடிது கடிந்து கோல் திருத்தி, தேசம் முழுவதும் கொடியவைகளை வந்து திருத்தி ஒரு செங்கோலை உருவாக்கி முழுது ஆண்டோர் வழிகாவல். இந்த தேசம் முழுவதும் அறம் என்கிற ஒற்றை செங்கோலால் ஆளப்பட்டிருக்கிறது. பண்பாட்டால, அறத்தால, தர்மத்தால என்றைக்குமே இது ஒரே தேசமாகத்தான் இருந்திருக்கிறது. புறநானூற்று காலத்துல இருந்து எல் இப்போ திருவள்ளுவர் மயிர் நீப்பின் வாழா கவரிமான்னு திரு திருக்குறள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன, ஒரு முடி ஊந்துட்டா அந்த மான் செத்து போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இல்லை. இமயமலையில பனிமலையில வாழ்கிற ஒரு மாடு வகை. மானா அது ஆண் கால்நடைகளை குறிக்கும். அது மானா இருக்கலாம், மாடா இருக்கலாம், காளையா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, அது இமயமலையில இந்த குளிரில் வாழ்கிற மாடு காளை. உடம்பு பூரா புசு புசுன்னு இந்த குளிரை தாங்கிறதுக்காக மயிர்கள் இருக்கும். அந்த மயிரெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா செத்து போயிடும். அதான் உயிர் நீப்பின் வாழா கவரிமா. இங்க இருந்துகிட்டு இமயமலையில இருக்கிற ஒரு உயிரினத்தை பத்தி திருவள்ளுவர் ஏன் பேசுறாரு?
ம்.
இதுதான் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாடு.
ஓகே.
புரியுதுங்களா? இந்த தேசம் இங்க திராவிடம் என்கிற ஒரு தத்துவம் ஏன் இங்க வலுப்பெற்றுச்சுன்னு சொன்னா, காங்கிரஸ் பண்ண தப்புனால வலுப்பெற்றுச்சு. காங்கிரஸ் அப்ப இந்திய திணிச்சான், தமிழகம் எதிர்த்தது. அதை பயன்படுத்தி கொண்டு திராவிடம் உள்ள வந்துச்சு. திராவிடம் உள்ள வந்ததோடு மட்டுமல்லாம காங்கிரஸ் மீது தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட அந்த வெறுப்பை, அந்த வன்மத்தை இந்திய தேசியத்தின் மீதான வெறுப்பாக, வன்மமாக கட்டமைத்தது. இன்னைக்கு காங்கிரசும் தேசியத்துல இல்லை, தமிழகமும் இந்திய தேசியத்தின் மீதான வெறுப்புல இல்லை. தமிழகத்தில் இந்த தேசிய ஒற்றுமை தினம் கொண்டாடப்படுவது என்பது மிகவும் ஒரு பொருத்தமான ஒரு, ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றுல முதல் இந்திய சுதந்திர பிரகடனம் என்பது ஜம்புத்தீவு பிரகடனம். மருது சகோதரர்கள் மருது சகோதரர்கள் ஒரு பாளையத்தை ஆண்ட மன்னர்கள் தானே. ஏன் அங்க அவங்க பிரகடனத்தை அறிவிக்கல? இல்லை தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் அறிவிக்கல? ஜம்புத்தீவுனா இந்திய தேசம். ஏன் இந்திய தேசம் முழுமைக்குமான ஒரு பிரகடனத்தை ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல மருது சகோதரர்கள் அறிவித்தார்? இதுதான் தமிழக பூமியினுடைய சிறப்பு. வ உ சி வந்து சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி வச்சார். இந்திய தேசத்திற்குமான சுதேசி தத்துவத்தினுடைய அடையாளம் எல்லாமே இங்கிருந்து போனது தான். நீங்க வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மியில நேதாஜி அட்டாக் பண்றாரு, அதற்கு முன்பாகவே இங்க வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் எம்டன் கப்பல் எடுத்து வந்து நம்முடைய தமிழர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் வந்து அட்டாக் பண்றார். ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்குமான சுதந்திர போராட்டத்திற்குமான ஆரம்ப புள்ளி தமிழகம், தமிழக மண். ஆகையால தேசிய ஒருமைப்பாட்டு தினம் தமிழகத்தில் கொண்டாடப்படுவதுதான் மிகவும் பொருத்தமானது, சிறப்பானது.
நல்ல சிறப்பான ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நேரம் எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய கருத்துக்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.